புறநானூற்றில் 183வது பாடல் ஆரிய படைகடந்த நெடுஞ்செழியன் பாடியது. இப்பாடல் பொதுவியல் துறை சார்ந்தது. பொருண்மொழி காஞ்சி என்னும் துறையின் அமைக்கப்பெற்றது. பொருண்மொழி காஞ்சி என்பது முனிவரும் சான்றோர்களும் இம்மை மறுமை உலகத்தை அடிப்படையாக கொண்டு சான்றாண்மை மிக்க சொற்களை தன்னுடைய பாடலில் புனைந்து சொல்வது பொருண்மொழி காஞ்சி என்னும் துறையாகும். அவ்வகையில் ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்னும் பாண்டிய மன்னன் பொது வெளியில் மக்கள் கல்விக்கு எத்தகைய முதன்மையை தர வேண்டும் என்பதற்காக பாடிய ஒரு பாடல். இப்பாடலின் வழியாக செவ்வியல் காலத்து சமூகத்தில் கல்விக்கு இருந்த மதிப்பை அறிந்து கொள்ள முடிகிறது. 2000 ஆண்டுகளை கடந்ததற்கு பிறகும் கல்விக்கு இன்றைய உலகம் முதன்மை அளிப்பதையும் அதனோடு பொருத்தி பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு பாடலைத்தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும். ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக என்னாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும். வேற்றுமை தெரிந்த நாட்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் மடு மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே என்பது பாடல். உற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. கற்பதற்காக நாம் நம்முடைய ஆசிரியருக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருக்க வேண்டும். மிகுதியான பொருட்களை தர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவருக்கு கோபம் உண்டாக்காத வகையில் உடனிருந்து கற்றல் தொழிலை நிகழ்த்தி கொள்ள வேண்டும் என்பது முதல் செய்தி. இரண்டாவது செய்தி, பிறப்பு ஓரன்ன உடன் வயிற்றுள்ளும் சிறப்பின் பாலால் தாயும் மனம் தெரியும். ஒரு தாய்க்கு பல குழந்தைகள் இருக்கிற பொழுதும் எல்லா குழந்தைகளையும் தாய் ஒரே மனநிலையில்தான் போற்றி புரவலிப்பாள். இருப்பினும் அவளுக்கு கற்றறிந்த தன்னுடைய மகனை ஒரு படி மேலே வைத்து பார்க்க எண்ணும் மனம் அவளிடத்தில் உண்டு. மூன்றாவது செய்தி, ஒரு குடி பிறந்த பல்லோருள்ளும் மூத்தோன் வருக எனாது அவருள் அறிவுடையோன் ஆறு அரசு செல்லும்.
முந்தைய செய்தி குடும்பம் சார்ந்தது, அடுத்த செய்தி அரசு சார்ந்தது. ஒரு அரசுக்கு அடுத்த நிலையில் பதவி பிரமாணம் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படுகிற பொழுது நம்முடைய தமிழ் மரபில் மூத்தோர் மூத்தோர் கூற்றம் உரித்தன என்று சொல்கிற வகைப்பாடு அடிப்படையில் ஒரு குடும்பத்தில், ஒரு அரச குடும்பத்தில் அடுத்த தலைமுறைக்கு வர வேண்டும் என்றால் மூத்தவனுக்கு தான் அரச பதவி தர வேண்டும். ஆனால் அந்த மூத்தவன் கற்றறிந்த சான்றோனாக இல்லாது போனால் அந்த குடும்பத்தில், அரச குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் கற்றறிந்தவர் இருந்தால் அவரை அரசு முன்மொழிய வேண்டும் என்பதை அடுத்த செய்தியாக சொல்லுகிறார். நான்காவது செய்தி, வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன்கண் படுமே என்கின்ற செய்தி. சமூகம் அரசர், அந்தணர், வணிகர், வேளாளர் என்கின்ற நான்கு வர்ணங்களாக பிரிக்கப்பட்டிருந்த பொழுது இந்த நான்கு வர்ணங்களில் கீழான வர்க்கமாக இருக்கின்ற சூத்திர வர்க்கத்தில் யாரேனும் ஒருவன் படித்தவன் இருந்தான் அவனிடத்தில் பாடம் கேட்பதற்காக மேலான சமூகத்தில் இருக்கிற பிராமண சமூகத்தை சார்ந்தவரும் அரச சமூகத்தை சார்ந்தவரும் சார்ந்திருந்து பாடம் கேட்க வேண்டும் என்ற செய்தியை ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் சொல்லுகிறார். இதன் வழியாக சொல்ல வருகிற செய்தி, கல்வி என்ற ஒரு அருமருந்து சமூகத்தில் பல படிநிலைகளில் உயர்த்தி ஒருவனை உயர செய்யும். அந்த உயரச் செய்கின்ற அந்த செய்தியைத்தான் இந்த பாடலில் அறிந்து கொள்ள முடிகிறது. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண்படுமே என்கின்ற பொழுது, இன்றைக்கு விகிதாச்சார இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, அல்லது இடஒதுக்கீட்டு அடிப்படையில் இருந்தாலும் சரி, ஒருவனுக்கு பதவி என்பது அவனுடைய தகுதிகளின் அடிப்படையில் கிடைக்கின்றதே தவிர அவனுடைய பிறப்பால் இல்லை என்பதை 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்ன செய்தியை இன்றைக்கும் பொருத்தி பார்க்க முடிகிறது. ஒரு குடும்பத்தில் ஒருவன் கல்வி அறிந்தவனாக இருந்தால் அவனுக்காக தாயும் மனம் திரிந்து உதவுவாள், உணவை அதிகமாக கொடுப்பாள். குடும்பத்தில் கற்றறிந்தவன் இருந்தால் அவனுக்கு அரச பதவி கிடைக்கும். நாம் கற்கிற பொழுது ஆசிரியருக்கு அணுக்கமாக இருந்து ஆசிரியரின் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்து கற்க வேண்டும் என்கின்ற அறிவு சார்ந்த கல்வி நிலையில் நாம் செய்ய வேண்டிய செய்திகளை பதிவு செய்கின்ற பாடல் இப்பாடல். இப்பாடலை கற்கின்ற பொழுதும் படிக்கிற பொழுதும் நாம் கற்கிற கல்வி நமக்கு எழுமையும் ஏமாப்புடையத்து என்று வள்ளுவர் சொல்வதைப் போல எல்லா காலங்களிலும் பயன்படும். நன்றி, வணக்கம்.